பார்க்குறதுக்கு முன்னால் இதயம் பலவீனமானவர்களும் மற்றும் சிறுவர்களும் யாரும் பார்க்க வேணாம். ஏன்னா இதில் இரத்தம் வரும் காட்சிகள் நிறைய இருப்பதால் யாரும் இதை இதயம் பலவீனவர்கள் பார்ப்பது தடை செய்யப்பட்டது.
நாங்கள் கெளுத்தி மீன் பிடிக்க வந்தால் மட்டி போட்டு காலில் ஒரு பெரிய கெளுத்தி ஒன்று குத்திட்டு பாருங்கள் எவ்வளோ இறங்கிருக்குது. சரியான கடுப்பு. பெரிய கழுத்தி தான் இது. கழுத்தி முள் கழுத்தி மீன் பிடிச்சா முதல்ல அந்த முள்ளை ரெண்டையும் உடைக்கணும், இல்லாட்டி இப்படி தான் நடக்கும். இப்போ இந்த முள்ளை எடுத்து விட்டா ரத்தம் வரும், சரியான ரத்தம் வரும். சில நேரம் சில சில ஆட்கள் தாங்க இல்லாட்டி ரத்தம் கூடுதலாக போனால் மயங்கிடுவாங்க. இது நம்மளோட கால் ரெண்டைக்கு சரியான மாட்டோன்னு மாட்டிட்டு திரும்ப இழுத்து எடுக்கல. இதில் அந்த வால் மாதிரி கொடுக்க இருக்கிறதால ரிட்டன் இழுக்கிற கஷ்டம். இப்போ இந்த முள்ளை ரெண்டாக உடைக்கணும், உடைச்சி போட்டு தான் எடுக்கணும். இந்த முள் குத்திச்சுன்னா சரியான வலி, அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை இப்போ வெட்டி தான் எடுக்கணும். கவனமாக இந்த மண்டை கழுத்தியால் மீன் பிடிக்கும்போது கவனமாக பிடிக்கணும், இல்லாட்டி கஷ்டம்.
பண்ண முடியுது, அவ்வளவுதான். அதுக்கு பெரிய வட்டி என்ன சத்தத்தை நவி சத்தத்தை நவி அப்படி தான் மிரட்டும் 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 கலவரம் மிரட்டும்.
அப்பா
சரி சரி சரி,
ஓ ரத்தம் வந்தால் கலவை.
எதை கொண்டு வரேன்? இது உனக்கு எதை கொண்டு வரேன்?
ம் ரத்தம் வந்தால் கலவை பலு. ஆ போ. அவன் அங்கே இருக்கான் விளங்கல. சத்தம் படித்தா தானே இல்லை. தோணியை கழுத்தியை போட்டிருக்காருவாக்கா இழுத்து இந்த காலை வச்சிருக்காரு கழுத்து கழுத்தி நான் போடலாம்.
கழுத்தி குட்டி விடு.
அடுங்க போ. தோணி நான் கொண்டு இல்லையா?
அப்பா
எங்கே கிடந்த தோணி?
இதை கொஞ்சம் மேலே வைக்கணும்.
இங்கே கிடந்த தோணியா?
எதுல தொட்டம் அது
இதான் அந்த கழுத்தி, மண்டை கழுத்தி. என்ன கழுத்தி வேணும்?
இப்போ கெளுத்தி ஊற்றின அடையாளத்துக்கு நல்லா கழுவி போட்டு
மண்டை கழுத்திக்கு குத்துனானே அது ரத்தமா பொழந்துரும்.
ம்,
இப்படி ஒரு செத்த மிளகா எடுத்து அதை நல்லா அப்படி அதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, சுடரன்னு சொல்லுவாங்க, அது எண்ணெயை ஊற்றி போட்டு சூடாகணும்.
காலை
நல்லா கொதிக்க வச்சு போட்டு அந்த கெளுத்தி ஊற்றின அடையாளம் இருக்கும் தானே இடம் இருக்கும், அந்த வெட்டுப்பட்ட மாதிரி இருக்கும் கெளுத்தி ஊற்றின இடம்.
கொச்சி காய் நல்லா வச்சு
அதுக்குள்ளே அந்த சூடோட இந்த எண்ணெயை ஊற்றுனா அப்போ தான் அந்த டக்குன்னு இந்த கெளுத்தி ஊற்றின காயம் வந்து ஆறும், இல்லாட்டி ஏற்பாக்கும்.
இந்த அடுங்கம்மா, இந்த அடு சுட்டோட விட்டணும். காய காயத்தையும்
இப்படி அந்த வெட்டுப்பட்ட இடத்துக்குள்ளே ஊற்றணும்.
இதான் சுடர் எண்ணெய் ஊற்றுறது. குத்துன இடத்துல வந்து சுடர் எண்ணெய் ஊற்று.
காணாது துடிக்கல, அதான் துடிக்க மட்டும் ஊத்தணும். எதுங்க பேபி எனக்கு வைங்க வைங்க வாரம் வைங்க. இது எங்க இருந்த கதவு?
கடிப்பியா போனோ கடிப்பியா.
சுடர் எண்ணெய் ஊற்றியாச்சு. செத்தலும் எண்ணெயை ஊற்றி சூடாகி போட்டு ஊற்றுனா இந்த கழுத்தி மீன் ஊற்றுற காயம் கொஞ்சம் ஆறுமா பார்ப்போம்.
வரையாம்மா பார்த்தியா?